ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த கடைசி வாரத்தில் நான் என்னென்ன காய்கறியெல்லாம் வாங்கினேன், ஸ்நாக்ஸ் வாங்கினேன், எவ்வளோ பணத்தை நான் சேவ் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாதம் கடைசி ஆனாலும் நம்ம கையில் பணம் இருக்கிற மாதிரி நம்ம எப்படி பார்த்துக்கலாம், நம்மளுடைய செலவுகளுக்கான பணத்தை நம்ம எப்படி எடுத்து வச்சா மாதம் முழுசும் நம்ம கையில் பணம் இருக்கும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பூனே வந்த புதுசில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த அப்பார்ட்மெண்ட்டு பக்கத்துலேயே சந்தை போடுவாங்க. வாரமானா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் அந்த சந்தைக்கு தான் இன்றைக்கி நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன். ஏன்னா வந்து நீங்கள் அந்த சந்தையை பார்த்தது இல்லையா இல்லையா அதனால் நான் அந்த சந்தையில் காய்கறி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தேன். அது எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இந்த பூனே வந்த புதுசில் நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தப்போ இந்த சந்தைக்கு தான் போவேன். இங்கே இருக்கிற நிறைய அவென்யூஸில் இருக்கிற பீப்புளெலாம் வந்து இந்த சந்தைக்கு தான் வருவாங்க. நம்மளை விட வந்து நல்லா ரிச்சாகவே இருப்பாங்க. ஆனாலும் வந்து அவங்க ஒவ்வொரு பணத்தையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. நம்ம என்ன இந்த சந்தைக்கு போய் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் எல்லா தரப்பட்ட மக்களும் இந்த சந்தைக்கு வருவாங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து நார்மலாக எவ்வளோ வாங்குகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாங்கிக்கலாம். இந்த சந்தையில் வந்து எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு வந்து ரெடிமேடு ஃபுட்டு, அதோட வெஜிடேபிள், ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்கும். நட்ஸு கூட இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் இங்கே வந்து வாங்குவாங்க. இங்கே தான் நான் ஸ்நாக்ஸ் வாங்குவேன். இங்கே ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போனாவே நம்ம ஒரு நாலு ஸ்நாக்ஸ் வாங்கின்னு வரலாம். நூறு நூறு கிராமாக வாங்கினா நாலு ஸ்நாக்ஸ் வாங்கலாம். இதுவே நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அப்படியெல்லாம் வாங்கினோம்னா நம்மளால் வந்து மூணு ஸ்நாக்ஸ் தான் வாங்க முடியும். இங்கே லூஸில் வந்து வெயிட் போட்டு கொடுப்பாங்க. இந்த சந்தையில் ஃபார்மர்ஸே அவங்க வந்து இது பண்ணது, விவசாயம் பண்ண பொருளை கொண்டு வந்து சேல் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் கூட இங்கே தான் கொண்டு வந்து பொருளெல்லாம் சேல் பண்ணுவாங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே தான் நான் வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த வாரம் நான் வந்து இந்த சந்தைக்கு எப்பாவது வருவேன். வாரத்தில் ஒரு முறை அல்லது வந்து நான் மாதத்தில் ஒரு முறை வருவேன். ஸ்நாக்ஸ் காலியானால் தான் வருவேன். இங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ன்றதுக்காக இந்த வாரம் வந்து இங்கே காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் வந்தேன். உங்களுக்கும் வந்து சுற்றி காட்டலாம் இந்த சந்தையேன்னு சொல்லிட்டு அவ்வளோ எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச அளவு நான் ஷூட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா ரெடிமேடு திங்ஸ் எல்லாம் இருக்கும். இங்கே பாலெல்லாம் அதிகமாக கிடைக்கும், பால் பொருளும் அதிகமாக கிடைக்கும். அதை வந்து இங்கே இந்த சந்தையில் ஃப்ரெஷ்ஷாகவும் விற்பாங்க. நம்மளுக்கு பால்கோவாவாக கிடைக்கும், பன்னீர் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இது தட்டு மாதிரி இருக்குது. இது தட்டு கிடையாது, இது சப்பாத்தி. நம்ம குஜராத்தியில் வந்து சாப்பிடுவாங்க. இந்த சப்பாத்தியெல்லாம் நல்லா வந்து ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. அதை உடச்சி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி தான் அந்த சப்பாத்தியெல்லாம் இருக்கும்.
இந்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பளம், அதோடு வந்து ரெடிமேடு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கூட இவங்க சேல் பண்ணுவாங்க. நான் ஊருக்கெல்லாம் வந்தேன்னா இந்த சந்தையிலேருந்து தான் நான் பால்கோவா வாங்கிக்கிட்டு வருவேன். ஏன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே, நம்ம சாப்பிட்டாவும் நல்லாவும் இருக்கும். இங்கே வாங்கிக்கிட்டு இந்த மாதம் வந்துட்டேன். அது என்ன காய்கறின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மாதம் முழுசும் கையில் பணம் இருந்துக்கிட்டு நம்ம செலவுகளை எப்படி பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மாத தொடக்கத்திலேயே ஒரு மாதத்தில் எத்தனை வாரம்னு பார்த்துருவேன். அத்தனை வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுருவேன். வெஜிடபிளுக்கு எவ்வளோ, ஃப்ரூட்ஸுக்கு எவ்வளோ, ஸ்நாக்ஸுக்கு எவ்வளோன்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருவேன். நான் எப்படி எடுத்து வைப்பேன், எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைப்பேன்னு தனி வீடியோ இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இதனால தான் வந்து என்னால் மாதம் முழுசும் நாலு வாரம் இருந்தாலும் என் கையில் பணம் இருக்கும், அந்த வாரத்துக்கான செலவுக்கான பணம். அஞ்சு வாரம் இருந்தாலும் அந்த வாரத்துக்கான செலவுகளுக்கான பணம் என் கையில் இருக்கும். இதனால் வந்து எனக்கு மாதம் பீஸ்ஃபுல்லாக போகும். இந்த வாரத்துக்கு பணம் இல்லையே, லாஸ்ட்டு வாரமாச்சே, இதை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா நான் மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிடுறேன் இல்லைங்களா. அதனால் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாத தொடக்கத்திலே எத்தனை வாரம்னு பார்த்து அத்தனை வாரத்துக்கான காய்கறி, பழம், அதுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை தொடக்கத்திலே எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாரமானால் அந்த பணத்தை மட்டும் கொண்டு போய் வாங்கிக்கிட்டு வாங்க. இந்த வாரம் வந்து தேங்காய் வாங்கிக்கிட்டு வந்தேன். தேங்காய் வந்து காலி ஆகிடுச்சு. நான் வந்து அதிகமாக தேங்காய் யூஸ் பண்ண மாட்டேன். நான் புட்டு அப்புறம் வந்து சட்னி இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் ஒரு தேங்காய் வாங்கினாவே எனக்கு ரெண்டு வாரம் வரும். தேங்காய், ஆப்பிள், வாழைப்பழம், அதோட கார்னெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தேன். இப்போ வந்து இங்கே பூனேயில் கார்ன் சீசன்றதுனால கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு ரேட்டு. ஒரு கார்ன் வந்து பதினஞ்சு ரூபா தான். அதனால் கார்னு, தக்காளி, வெண்டைக்காய் இதெல்லாம் தான் வாங்கிக்கிட்டு வந்தேன். வாங்கிக்கிட்டு வந்து நான் அதையெல்லாம் செப்ரேட் பண்ணி கவரில் போட்டு வச்சுட்டேன். ஞாயிற்றுக்கிழமானா வந்து நான் இந்த வேலை தான் பண்ணுவேன். ஈவினிங்காக எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டேன்னா அந்த வாரம் முழுசும் எனக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக போகும். அப்பப்போ நான் வந்து காய்கறி வாங்கணும் அப்படின்னு சொல்லி பக்கத்து கடைக்கெல்லாம் போக மாட்டேன். வாரம் நான் வந்து தொடங்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி சந்தைக்கு போய் வாங்கின்னு வந்து ஃபில் பண்ணி வச்சிடுறதுனால எனக்கு வந்து எந்த ஒரு பொருளும் வாங்கணும்னு அவசியம் இருக்காது. அதனால் வீணான செலவும் எனக்கு இருக்காது. அந்தந்த காய்கறி இருக்குது, ஒரு நாளைக்கு என்ன காய்கறி நம்ம சமைக்க போகிறோன்னு சொல்லி முன்னாடி நாளே டிசைட் பண்ணி வச்சுட்டு அந்த காய்கறியை சமைக்கிறதுனால எனக்கு வாரம் முழுசும் எந்த ஒரு பற்றாக்குறையும் வெஜிடபிளில், ஃப்ரூட்ஸில் இருக்காது. அதனால தான் வந்து நீங்களும் வாரம் உங்களுக்கு வந்து தொடங்குதுன்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை வாங்கிக்கிட்டு வந்து ஃபில் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த வாரம் முழுசும் நம்மளுக்கு வந்து என்னென்ன காய்கறி சமைக்கணும் அப்படின்னு இருக்கும். பக்கத்து கடையில் வாங்க மாட்டோம், வீணாக செலவு பண்ண மாட்டோம். இந்த வாரம் வந்து சிக்கன் வாங்கலை. ஏன்னா வந்து நாங்கள் வெளியில் கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டோம், ஒர்க் இருந்ததுனால. முட்டை மட்டும் வாங்கி வச்சுட்டோம், ஆறு முட்டை. பாப்பாவுக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் இப்போ முட்டை வாங்கி வைக்கிறது. அப்போல்லாம் பத்து முட்டை வாங்குவேன், இப்போ ஆறு முட்டை தான் வாங்குகிறேன். ஏன்னா பாப்பா ஸ்கூலில் போயிடுறதுனால மதியத்துக்கு வந்து ஸ்கூல்லேயே சாப்பிட்டு வந்துடுறா. வீட்டில் சாப்பிட்றதுனா தான் முட்டை அவிச்சு தருவேன். இப்போ வந்து ஸ்கூல்லேயே சாப்பிட்டு வந்துடுறதுனால முட்டை வந்து வீட்டில் இருக்கும்போது தான் அவிச்சு தர்றது. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் தான் இந்த சந்தையில் நான் வாங்கினேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராமு நூற்றி இருபத்தஞ்சி கிராமு அப்படி தான் கொடுப்பாங்க. ஏன்னா முப்பது ரூபானா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கொடுப்பாங்க. இந்த ஓம் பொடி வாங்கினேன், மசாலா வேர்க்கடலை வாங்கினேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வாரத்துக்கு வரும். அப்புறம் கோகோனட்டில் ஆயிலில் ஃப்ரை பண்ண பனானா சிப்ஸு வாங்கினேன். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராமு முப்பது ரூபா தான். இந்த வாட்டி வந்து ஸ்நாக்ஸ் கொஞ்சம் அதிகமாக ஆகிடுச்சி. நூறுரூபான்றதுக்கு பதிலாக நூற்றி இருபத்தஞ்சி ரூபாவாக ஆகிடுச்சி. ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிராம் அவங்க வந்து ரவுண்டாக பண்ணி தராங்க, முப்பது ரூபா அப்படி மாதிரி தராங்க, இருபத்தஞ்சி ரூபாய்க்கெல்லாம் தரதில்லை. அதனால தான். அப்புறம் இந்த மூக்கடலை வாங்கின வறுத்தது, பொட்டேட்டோ சிப்ஸு பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் பொட்டேட்டோ சிப்ஸு. இது மாதிரி நான் சந்தையில் வாங்கிக்கிட்டு வந்துடுவேன். இதுவே வந்து நம்ம அந்த லேஸ் பேக்கெட்லாம் வாங்கினோம்னா கம்மியாகவும் இருக்குமா, பத்து ரூபாய்க்கு அப்படியே வந்து ஒரு பேக்கெட்டு காலி ஆகிடும். இதுவே வந்து இந்த பொட்டேட்டோ சிப்ஸை நான் வாங்கிக்கிட்டு வர்றதுனால முப்பது ரூபா தான் இது வாரம் முழுசும் வருது. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் தான் நான் இந்த வாரம் வாங்கிக்கிட்டு வந்தது. அஞ்சு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆச்சு. காய்கறியும் வந்து நான் அங்கேயே வாங்கின்னு வந்துட்டேன், ஃப்ரூட்ஸும் வாங்கின்னு வந்துட்டேன். மீதி பணம் வந்து எனக்கு கம்மியாக தான் சேவ் ஆச்சு, பத்து ரூபா. அந்த பத்து ரூபான்னாலும் அதை சேவ் பண்ணணும், உண்டியலில் போட்டேன். இதுதான் இந்த வார சேவிங்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.